Hi friends, welcome to channel. Karthigai Deepam serial act பண்ணிட்டு இருக்க நம்மளுடைய ஃபேவரட் ஆக்டர் KarthikRaj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே சூப்பரான ஒரு அவார்ட் கிடச்சிருக்குங்க, the golden moment award two thousand twenty ஃபோரில். ஸோ இது என்ன அவார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேவரட் அம்மா பையனுக்கான ஒரு சூப்பரான அவார்ட் நம்ம மீரா கிருஷ்ணன் மேமுக்கும் அண்ட் நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களுக்குமே கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி கையில தான் கார்த்திக் அவார்டு வாங்கியிருப்பாரு. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் அபிராமி வந்துட்டு கார்த்திக் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னைக்காச்சும் அழுதுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம மீரா கிருஷ்ணன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பற்றி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு கார்த்திக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நான் அழுதுருக்கேன் அண்ட் நிறைய டைம் அழுதுருக்கேன். பட் என்னன்னா நான் யார் முன்னாடியும் அழுததில்லை, நான் அழுகிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதில் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கியூரியாசிட்டியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் சொல்லியிருக்காருங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் ஏன் உங்களுக்கு உங்க ரசிகர்களை இந்த அளவுக்கு பிடிக்குது அண்ட் உங்க ரசிகர்களை உங்களை ஏன் இவ்வளோ அப்படியே பயங்கரமா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு கார்த்திக் என்ன சொல்றாருன்னா, நான் ரொம்பவே இயல்பான ஒரு நடிப்பை கொடுக்குறேன், ஸோ அதனாலதான் என்னுடைய ரசிகர்களுக்கு எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம நீங்க தொடர்ந்து கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா எல்லா வருஷமும் ஃபர்ஸ்டான ஃபேவரட் ஹீரோக்கான அவார்டு வந்து வாங்கிடுறீங்களே, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கர் கேக்குறாங்க. அதுக்கு கார்த்திக் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய ரசிகர்கள் என்னை எப்பவுமே முதலிடத்துல வச்சு பார்க்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க, ஸோ அதோட விளைவு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பதிவுல சொல்லியிருக்காருங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாம நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு ஃபேவரட் பேரிங்கான அவார்டும் கிடைச்சிருக்கு அண்ட் ஃபேவரட் அம்மா பையனுக்கான ஒரு சூப்பர்வான அவார்டும் கிடைச்சிருக்குங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமும் கூட. அண்ட் கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து எல்லா வருடமும் கார்த்திக்ராஜ் ப்ரோவுக்கு இந்த அவார்டு கிடைக்கிறதுக்கு ரசிகர்களான என் ரசிகர்கள் தான் காரணம். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்ராஜ் அவர்கள் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இறுக்கமாக சொல்லியிருக்காரு. அண்ட் கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு டவுனான ஒரு விஷயமா இருந்தாலும் ஸோ எல்லா இடத்துலையுமே என்னோட ரசிகர்கள் எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு பில்லர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவார்ட் இந்த வருஷம் நான் என்னோட ரசிகர்களுக்காக டெடிகேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஸோ கார்த்திக்ராஜ் ரசிகர்கள் எல்லாருக்கும் இந்த ஒரு ஃபேவரட் அம்மா பையன் அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் ஃபேவரட் ஆக்டருக்கான த கோல்டன் மூமெண்ட் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்காக சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.